Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சாதத்தை உருட்டி குழம்புல போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது என்ன டிப்ஸுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோடு சேர்த்து இன்னும் நிறைய டிப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம குளிக்க யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு வந்து பார்த்திங்கன்னா சோப்பு டப்பாவில் வச்சுருப்போம். அந்த சோப்பு டப்பாவில் அடிப்பகுதியில் இந்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கொழ கொழப்பு தன்மையோடு இருக்கும், ட்ரையாகவே இருக்காது. மேல் பகுதி நல்லா காஞ்சி இருக்கும், அடிப்பகுதி கொழ கொழப்பாகவே இருக்கும். இது போல் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா சோப்பு சீக்கிரமாக வந்து கரைஞ்சி நமக்கு தீந்து போயிடும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் வெங்காயம் வாங்கக்கூடிய ஒரு நெட்டட் பேக் வந்து எடுத்திருக்கேன். இந்த பேக்கை இது போல் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த இந்த பேக்கில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்பை வந்து உள்ளே வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இதோட எட்ஜஸ்லாம் வந்து ஓப்பனாக இருக்கு இல்லையா, அதை வந்து இது போல் சேர்த்து வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா வந்து முறுக்கி விட்டுட்டு கேண்டிலை வந்து ஏற்றி வச்சு அந்த நெருப்பில் லேசாக வந்து காட்டி எடுத்துக்கலாம். இது போல் டைரெக்டாக வந்து காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம நைஃப் வச்சு இதை அழுத்தி கொடுத்துக்கலாம். இது போல் ஒரு 2 முறை வந்து டைரெக்டாக நெருப்பில் காட்டிட்டு நைஃபை வச்சு அமுக்கி கொடுக்கும் போது நல்லா வந்து க்ளோஸ் ஆகிடும். ஓப்பனாக இருக்கக்கூடிய இந்த நெட்டட் பேக் வந்து க்ளோஸ் ஆகிட்டு கிடச்சிரும். பாருங்கள், நல்லா வந்து லாக் ஆகிருக்கு. சோப்பை வந்து நம்ம இப்படியே இந்த நெட்டட் பேக்கில் வச்சே நம்ம யூஸ் பண்ண முடியும். நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி கொடுக்குற விதமாகவும் இருக்கும். நீங்கள் குளிக்கிறதுக்கு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா இதே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வந்து நுர வருது. அதே போல் சோப்பு வந்து சீக்கிரம் கரையாமல் நம்ம வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். ஹேங் பண்ணி விடுறதுனால நல்லா காத்தோட்டமாக நல்லா காஞ்சு கிடைக்கும், சீக்கிரம் கரைஞ்சி போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு கஸ்தூரி மஞ்சள் வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேன் வந்து ஒரு 3 ட்ராப் அளவு சேர்த்துக்கலாம். தேனோடு சேர்த்து இந்த மஞ்சளை மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கிடச்சா போதும். இது போல் 3 ட்ராப் வந்து சேர்த்துட்டு கஸ்தூரி மஞ்சளோட சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து கஸ்தூரி மஞ்சள் தான் நீங்கள் எடுத்துக்கணும். நான் வந்து பவுடர் ஃபார்மில் இருக்கிறத எடுத்துக்கிட்டேன். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முகத்தில் உங்களுக்கு பரு இருக்கிற இடத்துல இது போல் நல்லா போட்டு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த பரு வந்து மறைஞ்சிடும். நிறைய பேருக்கு வந்து பரு பார்த்திங்கன்னா வலிக்கும், நல்லா வந்து வீக்கமாக இருக்கும், அதே போல் பிளாக் மார்க்கும் இருக்கும். அது போல் உள்ளவங்க இதை வந்து கரெக்டாக பரு மேலே வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சிட்டு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லாவே வந்து சரியாயிடும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் பாட்டிலோட மூடி 4 வந்து தேவைப்படும். 4ம் ஒரே சைஸில் இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து க்ளூ கன்னில் யூஸ் பண்ணக்கூடிய க்ளூ வந்து எடுத்திருக்கேன். நிறைய பேர் இது வந்து மெழுகுபர்த்தின்னு நினச்சிக்கிறீங்க. இது வந்து மெழுகுபர்த்தி கிடையாது. க்ளூ கன்னில் யூஸ் பண்ணக்கூடிய கேண்டில் ஷேப்பில் இருக்கிற க்ளூ இது. இதை டேரெக்டாக நம்ம நெருப்பில் காட்டி ஒட்டலாம். நல்லா வந்து பர்மனெண்ட்டாக ஒட்டிக்கும், நமக்கு எடுத்துக்காது.
இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த ஜூஸ் பாட்டிலோட மூடியில் ஒட்டிட்டு நம்ம கேஸ் அடுப்போட ஸ்டாண்டுக்கு அடியில் வச்சுக்கலாம். இது போல் வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பு நல்லா உயரமாக கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு க்ளீனிங் பர்பஸ்க்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். 4 ஸ்டாண்டோட கார்னர்லையும் இது போல் மூடியை வந்து ஒட்டி கொடுத்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா வந்து உயரமாக கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அடுப்புக்கு அடியில் ஒரு நைஃப் போயிட்டாலோ இல்லை லைட்டர் வந்து போயிட்டாலோ டக்குன்னு நம்மளால் எடுக்க முடியும். க்ளீனிங் வேலைக்கும் ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். அடுப்புக்கும் அந்த தரைக்கும் நல்லா வந்து கேப் வந்து கிடைக்கிறதுனால ரொம்ப உங்களுக்கு யூஸ் பண்ண வசதியாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடி நம்ம வந்து மூவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கவும் வசதியாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா குழம்பு செய்யும் போது சில நேரத்தில் நமக்கு உப்பு வந்து கூட போயிடும். எந்த குழம்பாக இருந்தாலும் சரி உப்பு வந்து கூட போயிடுச்சுன்னா ஒன்று உருளைக்கிழங்கு கட் பண்ணி போடுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம கோதுமை மாவை பிசைஞ்சு உருட்டி வந்து போடுவோம். அதெல்லாம் இனிமேல் செய்ய வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக வந்து என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாதம் இருக்கும் இல்லையா, நம்ம டெய்லி சாதம் வைப்போம். அந்த சாதத்தை நல்லா உருண்டை பிடிச்சி கெட்டியாக உருட்டி இது போல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு குழம்புல வந்து போட்டு விட்டுருங்க. அது போல் போட்டு விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்கட்டும். சிம்லே கொதிக்கட்டும். நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் இந்த உருண்டையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். உருண்டை வந்து உடஞ்சி போகாமல் அப்படியே தான் இருக்கும். பயப்படாமல் வந்து கெட்டியாக உருட்டி போடுங்க. இது போல் போடுறதுனால பார்த்திங்கன்னா இந்த உருண்டையில் எக்ஸ்ட்ரா உப்பு எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த உருண்டையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சாதம் சாப்பிடும்போது சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழம்புல வந்து பார்த்திங்கன்னா உப்பும் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த டிப்பு நிறைய பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு இது போல் கலர்லாம் வந்து தேவைப்படும். ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய கலரிங் பெயிண்ட்டு இதை வந்து அப்படியே கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து பாழாக்கிடுவாங்க. கீழே கொட்டி மேலே கொட்டி வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அடிக்கும் போது கண்டிப்பாக கீழே சிந்த வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே ஸ்கூலுக்கு கொடுத்து விட பழைய கலரிங் பாக்ஸில் வந்து தேவைப்படுற அளவு கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து போட்டு நம்ம தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். இதை வந்து வேஸ்ட் ஆக்காமல் யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த கலரு ப்ரஷ்ஷோடு சேர்த்து ஒரு குட்டி பிளாஸ்டிக் பாட்டிலில் நம்ம வந்து பாதி அளவு தண்ணி வந்து ஊற்றி கொடுத்தோம்னா ப்ரஷ்ஷை வந்து கழுவுறதுக்கு, அதுக்கப்புறம் கலரிங் பேடில் வந்து மிக்ஸ் பண்ணி கலர் பண்ணுறதுக்கு இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இது போல் நம்ம ரெடி பண்ணி ஒரு பவுச்சில் போட்டு கொடுக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.